பரவாயில்லையே, அபி பொரியல் ரொம்ப நல்லா செஞ்சிருக்காளே.
அப்படியா? அப்ப அதே ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
என்னங்க டேஸ்டா இருக்குங்கிறதுனால அவ்வளவையும் சாப்பிட முடியுமா? அமிர்தமாவே இருந்தாலும் அளவோட தான் சாப்பிடணும்.
ம்.
அம்மா, அண்ணனுக்கு லஞ்ச் ரெடி பண்ணிட்டேன். நான் போய் அண்ணிக்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேம்மா.
ஏன் அவ வந்து எடுத்துட்டு போக மாட்டாளா?
ஏம்மா இதுக்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ற? நீ போம்மா.
ம். அண்ணி, அண்ணனுக்கு சாப்பாடு ரெடி.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
நம்ம வீட்ல என்ன அண்ணி ஸ்பெஷல்? எப்பவும் போலதான் காய்கறி, சிறுதானியம், கீரைன்னு வழக்கமான சாப்பாடு தான்.
அபி ஒரு நிமிஷம், இது புடியே. அபி, இது வெண்டைக்காய் பொரியல் தானே?
ஆமா அண்ணி.
வழ வழ குழ குழக்காயே இவ்ளோ ட்ரையா இருந்தா எப்படி சாப்பிட முடியும்?
இப்படிதான் செய்யணும்னு அம்மா தான் சொல்லிருக்காங்க அண்ணி.
இல்ல அபி, அவருக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊத்தி பெரட்டி கூட.
ம், சரிங்க அண்ணி.
அபி, சும்மா அப்படியே எண்ணெயை ஊத்தி கிண்டிடாத, நல்லா இருக்காது.
ம்.
எண்ணெயில கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை நறுக்கி போட்டு அதே இதுல கொட்டி கிளறி விட்டாதான் நல்லா இருக்கும்.
ம், சரிங்க அண்ணி, கொடுங்க.
பண்ணிட்டு வா.
சரிங்க அண்ணி.
ம் ம் அபி.
அப்படியே செஞ்சு எடுத்துட்டு வரேன். அண்ணி,
நீ தப்பா நினைச்சுக்காத, இப்பெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்டாதான் பிடிக்குதுன்னு அவரே சொன்னாரு.
பரவாயில்ல, அதனால என்ன அண்ணி, நான் செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
என்னம்மா?
ஐயா. இல்லைங்க ஐயா, பொரியல் கொஞ்சம் ட்ரையா இருக்குன்னு சொன்னாங்க. வெங்காயம் வதக்கி போட்டா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
என்ன புதுசா இருக்கு? ஆயில் உடம்புக்கு ஆகாதுன்னு தானே நான் கம்மி பண்ண சொல்லிருக்கேன்.
விடு, சின்ன வயசு தானே, சாப்பிட்டோம். நீ போம்மா.
அபி ஒரு நிமிஷம், அது கூட.
ஆ அண்ணி.
என்ன அபி இது, இவ்ளோ எண்ணெய் ஊத்தி வச்சிருக்க, இப்படி எப்படி வெண்டைக்காவை சாப்பிட முடியும்?
இல்ல அண்ணி, நீங்க தானே.
இல்ல அபி, நான் சொன்ன மாதிரி நீ பண்ணல, எண்ணெய் அதிகமா ஊத்திட்டியே.
ஆ, நீ என்ன பண்ற, கொஞ்சம் பொட்டு கடலை இதை அரைச்சு போட்டு அதுல கொஞ்சம் கரம் மசாலா தூவி ரெண்டு பெரட்டு பெரட்டி எடுத்துட்டு வா, சரியாயிடும்.
சரி கொடுங்க அண்ணி.
அபி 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 சாரி அபி, தப்பா நினைச்சுக்காத.
அண்ணி.
நாளெல்லாம் கம்பெனில கஷ்டப்படுற மனுஷன் நாக்குக்கு ருசியா சாப்பிட்டாதானே நல்லா இருக்கும். அதனாலதான் நீ தப்பா நினைக்க மாட்டேல்ல.
அண்ணி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, நான் பண்ணி எடுத்துட்டு வரேன்.
இங்க வா அபி.
அம்மா.
இப்ப என்னாச்சு?
இல்லம்மா, என்ன ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு.
அதுக்கு தான் எண்ணெயே வேணான்னு சொன்னது. யாராவது கேக்குறாங்களா? ஒரு பொரியல எத்தனை வாட்டி மாத்தி மாத்தி பண்ணி கொடுக்கறது? அது நல்லாவா இருக்கும்? போ
வா அபி.
ம், இந்தாங்க அண்ணி. எல்லாம் கரெக்டா பண்ணியிருக்கேன் அண்ணி.
ம், பாக்குறப்போ கரெக்டா பண்ண மாதிரி தான் இருக்கு.
உங்களுக்கு திருப்தி தானே?
ம், திருப்தி தான்.
ஐயோ என்னாச்சு அண்ணி?
அபி, கரம் மசாலா அதிகமா போட்டுட்டியா?
ஆஹா இல்ல அண்ணி, கரெக்டா தான் போட்டேன்.
இல்ல அபி, இவ்ளோ காரம் சாப்பிட்டா உடம்புக்கு ஆகாது. சாரி அபி, என்னடா இவ இவ்ளோ தொந்தரவு பண்றாளேன்னு நினைக்காத.
ஐயோ ஏன் அண்ணி இப்படிலாம் சொல்றீங்க?
அபி கோச்சிக்காத, இதை எடுத்துட்டு போயிட்டு இதுல அப்படியே கொஞ்சம் தேங்காவை திருவி போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துட்டு வந்துட்டேன்னா சரியாயிடும்.
ஆ சரிங்க அண்ணி, கொடுங்க.
அபி.
ஆ அம்மா.
இப்ப என்ன?
இல்லம்மா, காரம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு தேங்காய் துருவி போட்டு எடுத்துட்டு வர சொன்னாங்க.
ஏங்க என்னங்க இதெல்லாம்?
என்ன விளையாடுறாங்களா அவங்க? என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க? இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல. நீ இந்த வீட்டுல வேலை செய்யற பொண்ணுங்கிறதுக்காக என்ன வேணா சொல்லுவாங்களா? அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்களே வந்து செஞ்சு எடுத்து போக சொல்லு.
ஆ?
ஆ.
நெல்லு, இது வீடு. வீடுன்னா குடும்பம். இப்படி நினைச்சா நினைச்ச நேரத்துல குட்டி கலாட்டா பண்ற இடம் இல்ல. ஹோட்டல்ல கூட இப்படி திரும்ப திரும்ப செஞ்சு கொடுன்னு சொன்னா தூக்கி மூஞ்சில அடிச்சிருவான். வீட்டுல வேலை செய்யற பொண்ணுங்கிறதுக்காக அவளை எப்படி வேணாலும் நடத்துவியா? போங்கிறதும் வாங்கறதும் என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? இஷ்டத்துக்கு சமைங்க, இஷ்டத்துக்கு சாப்பிடுங்கன்னா எப்படியோ போங்கன்னு விட்டுருப்பேனே. மத்தவங்களுக்கு வேணா இது சமையல் கட்டா இருக்கலாம், ஆனா நான் பூஜை ரூமுக்கு சமமா தான் வச்சிருக்கேன். அதனாலதான் சில பேரை உள்ளவே போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்கோ அதை தான் எல்லாரும் சாப்பிடணும். அவங்க அவங்க இஷ்டத்துக்கெல்லாம் ஆட்டம் போட முடியாது. ஆட்டம் போடவும் விட மாட்டேன். திரும்பவும் இந்த மாதிரி நடந்துகிட்டா இவ்வளவு பொறுமையெல்லாம் சொல்லிட்டு இருக்க மாட்டேன். இருக்கிறத எடுத்துட்டு போய் கொடு, சாப்பிட்டோம்.
அப்போ வேதாள மறுபடியும் முருங்கை மரம் ஏறிடுச்சு அதானே?
ஆமா பாட்டி, எவ்வளோ கஷ்டப்பட்டு யோசிச்சு திட்டம் போட்டேன் தெரியுமா? அது சரியில்லை இது சரியில்லைன்னு திரும்ப திரும்ப சமைக்க சொன்னா நீயே சமைச்சுக்கன்னு சொல்லிடுவாங்கன்னு பார்த்தேன். மாமா அப்படிதான் சொன்னாரு. ஆனா அத்தை தான்.
அம்மாடி சரஸ்வதி, அப்பா அப்படிதான் புன்னகை மன்னன் மாதிரி இருப்பாரு. அவரை ஏமாத்துறது ஈஸி. ஆனா அம்மா அவன் உஷாராச்சே.
அத்தை மாமா அப்படிலாம் சொல்லக்கூடாது.
எப்படி எப்படி அன்னைக்கு ராஜமாதா மாதிரி மிமிக்ரி பண்ணும் போதெல்லாம் தப்பா தெரியல, இன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னது தப்பாயிடுச்சா?
ஆமா தப்புதான், அது வேற இது வேற.
ஏண்டி இவ்ளோ தூரம் அவங்கள விட்டு கொடுக்காம பேசுற, ஆனா என்ன பிரயோஜனம்? நீ எப்படி பால் போட்டாலும் அதை திருப்பி சிக்ஸரால அடிக்கிறாங்க.
அதாண்டி எனக்கும் கஷ்டமா இருக்கு.
அடிப்பாவி, அதுக்குள்ள இவ்ளோ டல் ஆயிட்ட. அப்ப இனிமே நடுவுல இருந்த சரஸ்வதி மாதிரி அழுது வடிஞ்சிட்டு இருக்க போறியா?
சேச்சே, அந்த சரஸ்வதி போனது போனதுதான். இப்போ நான் பாட்டி சொன்ன மாதிரி இருக்கிறது தான் எனக்கே சந்தோஷமா இருக்கு. எனக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடுறேன், பிடிச்ச மாதிரி சுதந்திரமா இருக்கேன், நான் நானா இருக்கேன்.
எப்படியாவது அத்தையோட மனசை ஜெயிக்க முடியும்ன்ற நம்பிக்கையும் இருக்கு. ஆனா தமிழ் தான் அம்மாவை கோவப்படுத்திராத, அவங்க மனசை கஷ்டப்படுத்திராதுன்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காரு.
ஏய், அவரு சொல்றாருன்றதுக்காக உன்னை நீ விட்டு கொடுத்துறாத. அந்த துரு துரு சரஸ்வதியை தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்பதான் உன்னால அந்த வீட்டுக்குள்ள ஒருத்தியா மாற முடியும்.
ஆமா மின்னல், அத்தை போட்டு வச்சிருக்கிற கோட்டை தாண்டி தான் அந்த வீட்டுக்குள்ள ஒருத்தியா நான் மாறணும். அதுதான் எப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ம்
இங்க பாரு சரஸ்வதி, கோதையம்மா எவ்வளோக்கு எவ்வளோ நல்லவங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ பிடிவாதக்காரங்க. அவங்க எந்த முடிவும் லேஸ்ல எடுக்க மாட்டாங்க, யோசிச்சு தான் எடுப்பாங்க. ஆனா எடுத்துட்டாங்கன்னா அவங்க பேச்ச அவங்களே கேட்க மாட்டாங்க. அப்பேற்பட்டவங்களோட மனசை மாத்தி அவங்க மனசுலயும் வீட்லயும் இடம் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். அது எடுத்து எடுப்புல செய்ய முடியாதுமா.
எனக்கும் அது புரியுதுண்ணே. எல்லாம் ஒரே நாள்ல செய்யக்கூடிய விஷயம் இல்ல, நிறைய போராடணும். அதுக்கு பாட்டி சொன்ன மாதிரி முதல்ல கிச்சனுக்குள்ள நுழைஞ்சு நான் சமைக்கணும்.
ம்
ம்
பாட்டி, நாங்கெல்லாம் அங்க பேசிட்டு இருக்கோம், நீ மட்டும் இங்க வந்து அமைதியா இருக்க, என்னாச்சு?
நான் ஒரு விஷயம் யோசிச்சுட்டு இருக்கேன், ஆனா அதை சொன்னா நீ கேட்கணுமே.
என்ன விளையாடுறியா? நீ சொன்னதானே நான் இவ்வளவு நேரமா கேட்டுட்டு இருக்கேன்.
சரி, இத்தனை நாளா உங்க அப்பனை எதிர்த்து நாம சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்ப நான் சொன்னதெல்லாம் நீ கேட்டுக்கிட்டு இருந்த. ஆனா இப்ப நீ சண்டை போட போறது உன் மாமியாரை எதிர்த்து இல்ல, மாப்பிள்ளை வேற பயப்படுறாருன்னு சொல்ற. அதான் யோசனையா இருக்கு.
பாட்டி, நல்ல விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு சில விஷயங்களை பண்றதுக்கு யோசிக்க கூடாது.
ம்
உங்களுக்கு நான் இருக்கிறேன். தமிழை சமாளிக்கிறது என்னோட பொறுப்பு. நீங்க என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க.
ம் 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 ஆ, இறங்கி அடிக்கணும்.
என்ன பாட்டி சொல்ற?
உன் கல்யாணம் எப்படி நடந்துச்சு யோசிச்சு பாரு. அதிரி புதிரியா சில தகுடு தத்தம் பண்ணோம். அப்படி இல்லைன்னா நீ தமிழுக்கு இன்னைக்கு பொண்டாட்டியா இருந்திருக்கவே முடியாது. நேர்மையா தான் இருப்போன்னு சொல்லி இருந்தா இந்த கல்யாணம் நடந்திருக்குமா? ம் அதே மாதிரி இப்போ ஒரு தகுடு தத்தம் பண்ண போறோம். அதனால சின்ன சின்ன மன வருத்தம் கோபதாபம்லாம் வரும். அதெல்லாம் நாம சமாளிச்சுக்கலாம். நான் சொன்னதை மட்டும் கேட்டேன்னா சீக்கிரமே அடுப்படி ஓ ராஜ்யம்தான். மந்திரத்தால எல்லாம் மாங்காய் அடிக்க முடியாது, ஆனா தந்திரத்தால நாம மா மரத்தையே சாச்சிடலாம். நமச்சு சொன்ன மாதிரி கோதையம்மா வீம்புல பெரியவங்கன்னா நான் தந்திரத்துல அதை விட பெரியவ.
நான் சொல்றபடி செஞ்சேன்னா சமையல் கட்டு உன் கையில. சமையல் கட்டை தானே அந்த கோதையம்மா பூஜை ரூமுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அங்க போயிட்டேன்னா அடுத்து பூஜை ரூமு தான்.
அப்போ வீட்டோட கொத்து சாவி சரஸ்வதி இடுப்புலன்னு சொல்ல வரீங்க.
போடா கூமுட்ட. அதுக்கப்புறம் நம்ம சரஸ்வதி கோதையம்மா மனசுல இடம் பிடிப்பா. நான் சொல்றத மட்டும் எல்லாரும் கவனமா கேளுங்க.
சரி பாட்டி, நல்லதுக்காக சில சமயம் சின்ன சின்ன தப்பு பண்றதுலாம் தப்பே இல்ல.
ம் ம் ஆ.
நீ சொல்லு பாட்டி, நான் அது மாதிரியே செய்யறேன்.
என்னாச்சு கார்த்தி, டென்ஷனா இருக்கியா?
ம் ஏன்?
இல்ல ஒரு விஷயம் சொல்லணும். முகத்தை பார்த்தா டென்ஷனா இருக்கிற மாதிரி இருந்துச்சா, அதான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொல்லு.
இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்திருந்தாங்க. வந்தவங்க என்னை பார்த்து ஏதாவது விசேஷம் உண்டான்னு கேட்டாங்க.
ஆ தெரியும்,
தெரியுமா? எப்படி?
உங்கள் அம்மா தான் என்கிட்ட சொன்னாங்க.
அவங்க கிட்ட நான் ஃபோன்ல தானே சொன்னேன், அப்புறம் எப்படி?
அது யதார்த்தமாக மீட் பண்ண அப்போ சொன்னாங்க.
வந்தவங்க கொஞ்சம் ஓப்பனா அப்படி கேட்டதும் எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. கொஞ்சம் தடுமாறிட்டேன். நல்ல வேளை அத்தை தான் காப்பாத்துனாங்க. ஆனா அவங்க போனதுக்கு அப்புறம் அத்தையும் அதை பத்தி தான் பேசினாங்க. சொசைட்டில பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எல்லார்கிட்டையும் என்னால் இப்படி விளக்கம் சொல்லிட்டு இருக்க முடியாது. எப்போ குழந்தை பெத்துக்க போறீங்கன்னு கொஞ்சம் இன்டைரக்டாவே கேட்டாங்க. அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லத்த, உங்க பையன் என்னை ஒதுக்கி வச்சிருக்காருன்னு நான் சொல்ல முடியும்? நான் எதுவுமே பேசாம அமைதியாவே இருந்துட்டேன். ஆ, இப்ப கூட நான் ஏன் இது உன்கிட்ட சொல்றேன்னா, இதுக்கு வேற எந்த மோட்டிவும் இல்லை. இது நம்ம ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்ட விஷயம். அவங்க கேட்டது உனக்கு தெரியணும், அதனால தான் சொன்னேன்.
ம் ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டாங்களா?
இதுல என்ன ஹர்ட் ஆகிறதுக்கு இருக்கு? குழந்தை இல்லைன்னா ஏன் இல்லைன்னு கேட்கறது சாதாரண விஷயம். ஆனா இது எல்லாத்தையும் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் பொண்ணுங்களை பார்த்து மட்டும்தான் கேட்பாங்க. ஒரு கேள்விதான் கேட்பாங்க. ஆனா அதுக்குள்ள உடம்புல ஏதாவது பிரச்சனையா, குழந்தை பெத்துக்க தகுதி இல்லையா, ஏன் இன்னும் டாக்டர் பார்க்காம இருக்கீங்கன்னு அத்தனை கேள்வி இருக்கு. பரவாயில்ல, அதனால என்ன? அவங்க கேள்வி கேட்கறதுனாலயோ இல்ல கேட்காம போறதுனாலயோ ஏன் ப்ராப்ளம் சால்வ் ஆக போதா? இல்லையே. சொல்றவங்க ஏதாவது சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இதையெல்லாம் காதுல வாங்கி போட்டுக்கிட்டோம்னா நம்ம நிம்மதி தான் கெட்டுடும். ஒரு குழந்தைக்கு அம்மா ஆக முடியலன்னா என்ன, அட்லீஸ்ட் உன் ஒய்ஃபா இருக்கிற தகுதியாவது இருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்குவேன்.
இல்லை வசு, அது வந்து
ஏய் ஐயோ, இதுக்காக நீ கில்ட்டியாலாம் ஃபீல் பண்ண வேணாம். நீ ரொம்ப கரெக்டாக தான் நடந்துக்கிற. நான் பண்ண தப்புக்கு தண்டனை கொடுத்துருக்க. தப்பு பண்ண ஒருத்தியோட குடும்பம் நடத்துறதுக்கு மனசாட்சி இடம் கொடுக்கணும்ல. பண்ண தப்புக்கு தண்டனை கொடுப்பாங்களா, இல்ல வா குடும்பம் நடத்தலான்னு கொஞ்சம் வாங்களா? இப்ப நீ பண்ணிட்டு இருக்கிறதா ரொம்ப ரொம்ப கரெக்ட்.
என்ன குத்தி காட்டுறியா? ஏதோ போனால் போது நானே இறங்கி வந்து பேசலாம்னு நினச்சா
ஹே பேபி, நீயும் ஹை லெவல்ல இருந்து இறங்கி வந்துட்ட. பாவம், ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல.
இங்கே பார், தேவையில்லாமல் நான் கோபம்.
இதுல கோவப்படுறதுக்கு எதுவும் இல்ல கார்த்தி. இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். மத்தபடி நீ எப்போ இருக்கிற மாதிரியே இரு, அதான் கரெக்ட். ஓகே, பால் எடுத்துட்டு வரேன்.
செம பல்பு போல.
நான் அசிங்கப்பட்டது உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கா?
ஐயோ அப்படிலாம் இல்லம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஆனா இப்போ அது புரிஞ்சுக்கோ, அம்மா கிட்ட மோதி உன்னால ஜெயிக்கவே முடியாது. சரி, இந்த விஷயத்த மத்தியானம் சாப்பாடு கொண்டு வரும்போது ஏன் சொல்லல?
இப்பவே இப்படி சிரிக்கிறீங்க, மத்தியானம் சொல்லியிருந்தா அங்க வச்சே என்ன அசிங்கப்படுத்திருப்பீங்க.
சிரிக்காம வேற என்ன பண்ண சொல்ற? நீ தானே அடிக்கடி சொல்லுவ, எங்க அம்மா தான் இந்த வீட்டோட ராஜமாதா, அவங்க வார்த்தை தான் கட்டளை, அந்த கட்டளையே சாசனம்னு. உண்மையும் அதான். எங்க அம்மா கிட்ட அடிக்கடி நீ மோதி வீணா மண்டையை உடைச்சிக்காத.
ஆனார்பட்ட பாரம்பரியம் பேசுற சந்திரகலாவே அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்து மூக்கோடப்பட்டு போயிட்டு இருக்காங்க. நீ ஏமாத்திரம். இதெல்லாம் தெரிஞ்சுதான் இந்த ரூட் உனக்கு சரிப்பட்டு வராது, வேற ரூட்டை ட்ரை பண்ணுன்னு சொன்னேன். நீ எப்படி போட்டாலும் சரி, அவங்க கண்டிப்பா சிக்ஸ் அடிக்க தான் செய்வாங்க. அவங்களை ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் சரஸ்வதி. அவங்க மனசை கஷ்டப்படுத்தாம ஜெயிக்கிறதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கான்னு பாரு.
ஏங்க, நம்ம கெஞ்சி அழுது போராடி பார்த்தும் முடியலன்னு தானே இந்த வழிக்கே நான் வந்தேன். இதுதான் நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன்ல. நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க. அத்தை மனசை கஷ்டப்படுத்தாம ஏன் வழியிலேயே போய் நான் கண்டிப்பா ஜெயிச்சு காட்டுவேன்.
<laughs> எங்க அதுக்கான இடம் தான் அவங்க கொடுக்குற மாதிரி தெரியவே இல்லையே.
இப்பதானே ஒரு விஷயம் ட்ரை பண்ணேன். அபிக்கு திரும்ப திரும்ப வேலை வச்சா கோவத்துல அவங்க என்ன போய் சமைக்க சொல்லுவாங்கன்னு நினைச்சேன்.
நடந்துச்சா? இல்லையே.
மாமா சொன்னார்ல,
அம்மா ஏமாத்த முடியல.
மாமா எப்படி வழிக்கு வந்தாரு அதே மாதிரி அத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா என் வழிக்கு வந்துருவாங்க. நாளைக்கு புதுசா ஒரு அட்டெம்ப்ட் பண்ண போறேன். அதுல பாருங்க, அத்தை அவங்க வாயாலேயே சரஸ்வதி நீயே போய் சமைச்சிருமான்னு சொல்லுவாங்க.
அது எப்படி அவ்வளோ கான்ஃபிடண்டா சொல்ற?
அதான் சரஸ்வதி.
அப்படி என்ன திட்டம் வச்சிருக்க?
அதை இப்ப சொல்ல மாட்டேன். நாளைக்கு நடத்தி முடிச்சு அது சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்களே தெரிஞ்சுப்பீங்க.
அப்படி ஒன்று நடந்தா அதை விட சந்தோஷமான விஷயம் வேற எதுவுமே இல்லை. கண்டிப்பா நடந்துரும்ல.
ஏன் ஏன் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
ஓமல் நம்பிக்கை இல்லாமையா? நீ தான் பிளஸ் டூ எக்ஸாமே சொல்லி வச்சு அடிச்சவளாச்சே, நான் நம்பாம இருப்பனா? என்ன எனக்கு இருக்கிற ஒரே பயம் என்னன்னா,
தெரியும், எது பண்ணாலும் சரி அத்தையோட மனசு மட்டும் கஷ்டப்படக்கூடாது, அதானே?
அதேதான்.
தெரியுமே, நீங்க தான் தாய்ப்பாசத்துல ஏட்டு ஏகாம்பரத்தையே மிஞ்சினவராச்சே.
நல்ல வாய் வாய்.
ஆ! நான் ஜாலிக்கு தானே சொன்னேன்.
நானும் ஜாலிக்கு தானே கில்ல. ஏய் அச்சுச்சோ, கண்ணை எப்படி சிவந்து போச்சு பாரு.
விபத்தை தடுக்கணும்னா போதிய இடைவேளை வேணும். தள்ளி போங்க.
ஒரே ஒரு தடவை அந்த ஆக்சிடென்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? ம் ம் இல்ல.
சபதத்தை மறந்து விட்டீர்களா அமைச்சரே?
ம்.